இன்றைக்கி நம்ம கோடை காலத்தில் நமக்கு வரக்கூடிய சில நோய்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எப்படி நம்ம வந்து விழிப்பாக இருக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வழக்கமாக வந்து இந்த கோடை காலம் வந்துருச்சுன்னா நம்முடைய உடம்புலேருந்து அதிகப்படியான வியர்வைகள் வந்து வெளியேறும். அந்த வியர்வையை வந்து உடம்புல இருக்க நீர்ச்சத்து அதிகமாக அப்படி விரயமாகறதெல்லாம் பார்த்தோன்னா உடல் சாதாரணமாக வந்து நிறைய பேருக்கு வந்து உடல் சோர்வு ஏற்படுவது வந்து இயல்பு. அதுலேயும் பர்டிகுலராக வயதானவர்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த நிறைய இந்த ஸ்வெட்டிங் வர்றதுனால நிறைய அவங்க வந்து அனிமிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஹீமோகுளோபின் குறையிற விஷயங்களோ இல்லை வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் போடக்கூடிய சில விஷயங்கள் கூட நிறைய நடக்கும். வயதானவர்களுக்கு வந்து இந்த மூச்சு இரைச்சல்லாம் கூட உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக அது இல்லாமல் இந்த கோடை காலத்தில் இந்த நீர் அதிகமாக வெளியேறதுனால நிறைய பேருக்கு வந்து நம்ம அதுக்கு போதுமான தண்ணி குடிக்கிறத வந்து சில இருக்கிற பிஸியில் விட்டுருவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தா நிறைய பேர் நீர் கடுப்பு, அதை வந்து மூத்திர கடுப்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நீர் ஒழுங்காக வந்து போதுமானது இல்லாமல் அப்படிப்பட்ட சில நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா வந்து இந்த தோல் சார்ந்த நோய்கள், அதாவது வியர்வையை வந்து வெளியேற்றப்படும் போது அதனுடைய படிமங்கள் தோலில் பட்டு அது ஒரு சிலருக்கு வந்து தோல் அலர்ஜி, சிலருக்கு வந்து அந்த சிக்கன் பாக்ஸ் மாதிரி சில நோய்கள், ஒரு சிலருக்கு வந்து சில அரிப்புகள் அதிகமாக உருவாந்து பார்த்தோன்னா இந்த ஒரு சிவப்பு கலரில் தோல்லாம் வந்து ஒரு சொரிதல் அதிகமாக வந்து அது வந்து சில நோய்களாக உருவாகும். அது மாதிரி தோல் சார்ந்த நோய்கள் வந்து அதிகமாக அந்த கோடை காலத்தில் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தோன்னா நிறைய வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களை பார்த்தோம்னா நிறைய வந்து இந்த மாதிரி கோடை காலத்தில் நிறைய வந்து ரொம்ப கடினமான உணவுகள், செரிமானம் ஆகிறதுக்கான கடினமான உணவுகளை தவிர்க்கணும். ஹோட்டலில் எடுக்கிற ஃபுட்டெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் ஒரு உணவுகளை எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பருவகால காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கிறது ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த பொதுவாகவே பார்த்தோன்னா வந்து இந்த நீர்ச்சத்து அப்படின்றது வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சில விஷயங்களை வந்து இந்த குழந்தைகள்லாம் பார்த்தா வெளியில் போனால் கூட எப்பயுமே கொஞ்சம் தண்ணி கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எனர்ஜி வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு நீர் அப்பப்போ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நீரை கூட ஒரு இயல்பான நீர் இல்லாமல் வெந்தயம், சீரகம் இந்த மாதிரிலாம் போட்டு கொதிக்க வச்சு அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். வீடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி, இந்த திருநீர் பச்சை, கற்பூரவள்ளி இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம நிறையா எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.